எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? தொழிலாம் எப்படி போகுது?
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. தொழிலில் தான் கொஞ்சம் பிரச்சனை.
ஏன், என்னாச்சு?
எசக்கி என் கம்பெனியை கேட்டு மிரட்டுறாரு. அது இல்லைன்னா நான் நடு ரோட்டுக்கு வந்துடுவேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நீங்கள் தான் உதவி பண்ணணும். நான் உங்களை நம்பி தான் வந்திருக்கேன் பாண்டியா.
நீங்கள் தைரியமாக போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
வரேன்.
வாங்க, வீட்டில் சாப்பிட்டு போகலாம்.
இல்லை பரவாயில்ல பாண்டியா, இன்னொரு நாளைக்கு வரேன்.
சரி, வாங்க வாங்க.
கருமம் புடிச்சது இதெல்லாம் எங்க உருப்பட போகுது?